உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். கும்பராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த வருஷம் உங்களுக்கு எந்தெந்த நாட்களில் பண வரவுகள் வரும், எந்தெந்த நாட்களில் லாபகரமான நாட்களாக இருக்க போது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக அவங்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது இந்த கும்ப ராசி அன்பர்கள். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அந்த குரு பகவான் 4ஆம் இடமான ரிஷப ராசிக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பெயர்ச்சியாக போகிறார். அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல அடுத்த வருஷம் 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருந்து எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகிறாரு அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் போகிறார். அப்போ இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய பொன் பொருள் சேர்ப்பதற்கான ஒரு வருஷமாக இருக்க போகுது. சார், நான் வந்து ரொம்ப நாளாக வீடு வாங்காமல் இருக்கேன், ரொம்ப நாளாக வந்து ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளாக ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சா இந்த வருஷம் அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. அதே போல் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு இடம் விற்க முடியாமல் இருக்கேன், ஒரு வீடு விற்க முடியாமல் இருக்கேன், அதனால் எனக்கு கடன் அளவு அதிகமாக இருக்குது, என்னுடைய சம்பளத்தை எல்லாமே அதுக்கு தான் போகுது, நான் தொழில் பண்ணுற காசு வரக்கூடிய லாபம் எல்லாமே அந்த கடனை தான் கட்டிகிட்டு இருக்கேன், அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை, விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினச்சிங்கன்னா அந்த இடம் விற்று அதன் மூலமாக வரக்கூடிய லாபத்தில் வேறு ஒரு இடம் ஒரு வீடு வாங்கி அதன் மூலியமாக வரக்கூடிய பணத்தில் கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த 2024ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. அதனால் இந்த வருஷம் கும்ப ராசி அன்பர்கள் நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி அதில் முதலீடுகளை கவனம் செலுத்துங்க. நீங்கள் அது கடன் வாங்கி போட்டால் கூட பரவாயில்ல, அந்த முதலீடு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முதலீடாக இருக்கும்.
அந்த விஷயங்கள் செய்யும்போது மட்டும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் யோசித்து செய்கிறது சிறப்பு. ஏன்னா லாபங்கள் வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேவையில்லாமல் நான் அதிக வட்டிக்கு வாங்கிட்டேன்னு மாட்டிக்கக்கூடாது. அந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும். இந்த கும்பராசி என்பவர்கள் எல்லாருக்குமே என்னென்னா, நம்ம பண்ணால் நம்ம வேலையை சிறப்பான ஒரு வேலையை செய்யணும், நம்ம உயர் பதவியில் இருக்கணும், உயர் அந்தஸ்தில் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி அமைப்பு சில பேருக்கு கிடைக்காம கடந்த வருஷத்தில், அதாவது ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்ம சனியில் இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சியாக இருக்க போகுது. ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ உயர் பதவி, உயர் அந்தஸ்து, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, அரசியல் சார்ந்த ஒரு பதவிகள், அரசாங்கத்தில் ஒரு இடம் மாற்றம், வேலை மாற்றம், அங்கே ஒரு உயர் பதவி கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல அந்த சுகஸ்தானத்தில் அந்த குரு பகவான் இருக்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். அதில் நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்க போது. அதே போல் குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைய இருக்கும். ஏன்னா ஒரு திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, பிடிக்காத ஒரு பையனை கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஆனால் இந்த வருஷம் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான ஒரு நபராக, ஒரு வரனாக இருக்க போகுது. அதே போல் குடும்பத்தில் ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகள், சில பேருக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தான் என்னோடய லைஃபே டோட்டலாக மாறிடுச்சு, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ரெண்டு பேருக்கும் அந்த ஒற்றுமை இல்லை, சந்தோஷமாக வாழ முடியல, அதனால் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சண்டையில் பிரிஞ்சுகள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி என்பர்கள். ஏன்னா அது காரணம் உங்களுடைய நேரம். அந்த ஜென்ம சனியில் நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை தவறுதலாக பேசியிருப்பாங்க, அதனால் ஒரு பிரிவினை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்வைப்படுறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமாக குடும்பத்தில் வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை லாபங்கள் கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய சண்டைகள், சச்சரவு, எங்கள் அண்ணன் என் மேலே கேஸ் போட்டார், எங்கள் அக்கா கேஸ் போட்டாங்க, எங்கள் அத்தை கேஸ் போட்டாங்க, எங்கள் பங்காளி இடத்த கொடுக்க மாட்டேறா, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயங்கள் உண்டு, லாபங்கள் உண்டு, பூர்வீக சொத்து வரும், அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வருஷமாக இருக்க போகுது.
அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு யோகம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பார். அந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து அயல் நாடு, வெளிநாடு, வெளி தேசம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். அதான் கும்பராசி என்பவர்கள் ஒரு வெளியூரில் வேலை கிடைக்குது, ஒரு வெளிநாட்டில் வேலை கிடைக்குது அப்படின்னா அந்த பதவிகளை, அந்த வேலை வாய்ப்புகளை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய கும்பராசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இங்கேருந்தே சாதிக்கணும், நாங்கள் இங்கேருந்தே நிறைய பணம் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த வாய்ப்புகளை தவற விட்டதுனால தான் சில பேர் இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து நான் போகாமல் போயிட்டேன், என் ஃபேமிலிக்காக போகாமல் போனேன், எங்கள் அம்மா அப்பாக்காக போகாமல் போனேன், நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி வெளிநாட்டிலே ரொம்ப நாள் இருக்கணும், ஒரு பிஆர் அப்ளை பண்ணியிருக்கேன்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு வருஷமாக இருக்குது. அந்த பிஆர் அப்ளை பண்ணுறது, அங்கேயே இருக்கிறதுக்கான முயற்சிகள் செய்வதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், வெளிநாட்டில் இருந்தும் ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், வேலை இல்லாமல் இருக்கேன், நான் வந்து ரொம்ப கம்மி சம்பளத்தில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் மே மாதம் 1ஆம் தேதியோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நல்ல சம்பளத்தில் நல்ல பதவியில் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வெளிநாட்டிலே கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. இந்த வருஷம் கும்பராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் வரும். அந்த தேவையில்லாத செலவுகள் என்ன வரும் அப்படின்னா, வர்ற பணத்தை நம்ம ஏதாவது ரெட்டிப்பாக்கிடணும், கொஞ்சம் பணத்தை அதிகமாக சம்பாதிச்சணும்னு தேவையில்லாத ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரி போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுடைய பணம் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு செலவுகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு உங்களுக்கு சுகர் இருக்குது, ஒரு பிபி இருக்குன்னா ரெகுலர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இல்லை நான் வந்து கும்பராசி, எனக்கு வந்து எதுவும் பெருசாக நடக்காது, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், டெய்லி வாக்கிங் போகிறேன், எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சிங்கன்னா அதில் பாதிக்கப்படக்கூடிய ராசி என்பவர்கள் கும்பராசி என்பவர்கள். மருத்துவ செலவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ரொம்ப கவனமாக இருங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த வருஷம் குரு பெயர்ச்சி ஆன உடனே அன்னைக்கு உங்களுடைய நாம நட்சத்திரத்தை சொல்லி உங்கள் ராசியை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். பரிகார பூஜைகள் வேள்விகள் எங்கேயா நடந்தனா அங்கே கலந்துக்குங்க. அந்த கலந்துக்கிறது மூலமாக உங்களுடைய தேவையில்லாத பண விரயங்கள் வராது, உடல்நிலை பாதிப்புகள் வராது. அதே போல் இந்த வருஷம் என்ன பண்ணுங்க, நிறைய சேமிப்புகளை பண்ணுங்கள். கோல்டு வாங்குங்க, இடம் வாங்குங்க, ஒரு ப்ராப்பரான ஆசைப்படாமல் முதலீடுகள், ஒரு பேங்க்கில் எஃப்டி போடுறது, ஆர்டி போடுறது, இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. அதே போல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் எந்த நாட்களில் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு கேட்டால் சில நட்சத்திர நாட்கள் சொல்கிறேன், அதை கேலண்டர் நோட் பண்ணி வச்சிங்க, அன்னைக்கு பணம் வரவு வரும். கும்பராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு வராத பணம், உங்களுக்கு வரவேண்டிய பணம் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் இருக்கும். அதே போல் மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திர நாட்களும் கேலண்டர் நோட் பண்ணி வைங்க. அன்றைக்கி நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு பணம் வரல, அன்றைக்கி கேட்டிங்கன்னா பணம் வந்துடும். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு விஷயம், நான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணேன், கிடைக்கல, அந்த மாதிரி முடியாத விஷயங்கள் எல்லாமே சாதிக்கக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திர நாட்களாக அந்த நாட்கள் இருக்கும். அதை முயற்சி பண்ணி வெற்றி அடையலாம். நீங்கள் நம்ம சொன்ன பலன்கள்லாம் கும்பராசி என்பவர்களுக்கு பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தந்தால் பலன். ஒரு யோக தசை நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை ரெட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும். எதை செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.